முப்பத்தொம்போது தொகுதியிலையும் வாக்குப்பதிவு நடந்திருக்கு. இந்த வாக்குப்பதிவு யாருக்கு சாதகம், யாருக்கு பாதகம் தெரியணும்னா நாற்பத்தெட்டு நாட்கள், அதாவது கிட்டத்தட்ட சொல்லுவாங்க ஒரு மண்டலம் ஒரு மண்டல கணக்கு விஷயங்கள் கடைபிடிச்சு தான் ஆகணும். அதாவது இந்த வாக்கு நமக்கு போட்டிருப்பாங்களா, எதிரணிக்கு போட்டிருப்பாங்களான்னு சொல்லி அரசியல்வாதிகள்லாம் வந்து வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் காத்திருக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த தேர்தல் களத்தை. அந்த வகை பார்த்தீங்கன்னா மக்களுடைய தீர்ப்பு ஒரு பெட்டிக்குள் இவிஎம் மிஷினுக்குள் வந்து அடக்கப்பட்டிருக்கு. அது பாதுகாப்பாக பாதுகாப்பான மையத்தில் வைக்கப்பட்டிருக்கு. போலீஸார் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. இந்த நிலையில் இந்த பெட்டி திறக்கம் எப்போ திறக்கப்படும் பார்த்தீங்கன்னா ஜூன் நாலாம் தேதி இந்த பெட்டியை திறந்து மக்களுடைய அளித்த தீர்ப்பை வந்து சொல்ல போகிறாங்க. அது வரைக்கும் இந்த பெட்டியின் ரகசியம் நாற்பத்தெட்டு நாட்கள் காத்திருப்பு தான் அரசியல்வாதிகளுக்கும் நமக்கும். ஆனால் என்னென்னா ஒரு சின்ன வித்தியாசம், நம்ம வந்து சாதாரணமாக எடுத்து போயிடுவோம், ரைட்டு ஜூன் நாலாம் தேதி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு. ஆனால் அரசியல்வாதிகளுக்கு போட்டியிட்ட வேட்பாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா திக் திக் நிமிடம் மாதிரி தான் ஒவ்வொரு நிமிஷமும் வந்து திக் திக் நமக்கு போட்டிருப்பாங்களா நமக்கு போட்டிருப்பாங்களா அப்படின்னு யாரை பார்த்தாலும் அந்த தொகுதியில் போனாங்களா யாரை பார்த்தாலும் இவர் நமக்கு போட்டிருப்பாங்களா இவர் நமக்கு போட்டிருப்பாரா அப்படிங்கிற மைண்ட் செட் தான் ஓடிட்டு இருக்கோம். அரசியல்வாதிகளும் சரி, அந்த கட்சி போட்டிருப்பாங்களா இந்த கட்சி போட்டிருப்பாங்களா, ஒரு நாற்பத்தெட்டு நாளும் நாற்பத்தஞ்சு நாளும் இதே ஒரு ம மனசு தான் அவங்க மனசில் ஓடிட்டு இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நீங்களாம் பாருங்கள், இன்னையிலேருந்து கணக்கு வச்சுக்கிடுவோம். அரசியல் கட்சி தலைவருடைய அறிக்கைகள்லாம் பாருங்கள். ஒன்று மக்கள்லாம் வாக்களிச்சு மக்கள் நன்றி சொல்லியிருப்பாங்க, இன்னொன்று வந்து எங்களுக்கு தான் வாக்களிச்சிருப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க, வித்தியாசமாக இருக்கும். ஆனால் வாக்கு இந்த ரிசல்ட்டு வர அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முந்த அறிக்கையெல்லாம் பார்க்கும் காமெடியான சில சிலவங்க வந்து நம்ம மிகப்பெரிய வெற்றி பெறுவோம் நம்பிக்கையோடு வந்திருப்பாங்க, அவங்க மிகப்பெரிய தோல்வி சொல்லியிருப்பாங்க. சராசரியாக வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, அவங்க மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. எது எப்படி இருக்கும் தெரியாது. மக்களுடைய ரகசியம் அந்த பெட்டிக்குள்ளே இருக்குது. பெட்டியின் ரகசியம் ஜூன் நாலாம் தேதி இருக்குது. அதனால் வந்து நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். அதுக்கு முன்னால் வந்து எந்தெந்த இடத்துல சராசரியாக வாக்குப்பதிவு ஆயிருக்கு, யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணிப்புலாம் இருக்குது. அந்த கணிப்பை வந்து இனி வரக்கூடிய நாட்களில் வந்து பேனாக்காரனில் கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு தொகுதி வாரியாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு தொகுதியிலும் எவ்வளோ வாக்கு போலாயிருக்கு, ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கிய ஒரு எம்பி தேர்தலில் ஒரு எம்பி தேர்தல், அந்த எம்பி தேர்தலில் வந்து ஒவ்வொரு தொகுதியில் இருக்க ஆறு சட்டமன்ற தொகுதிகளுடைய வாக்குப்பதிவையும் வைத்து மொத்த வாக்குப்பதிவு எண்ணிக்கையும் வைத்து நம்ம வந்து சில விஷயங்கள் கணிக்கலாம். கருத்து கணிப்புகளும் வந்து தற்போது வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பில் வந்து பிரபல டிவி வெளியிட்ட கருத்து கணிப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜக கூட்டணி ஒரு இடத்துல வச்சுருக்காங்க புதுச்சேரி, அஞ்சு இடத்துல இழுபறி வச்சுருக்காங்க பாஜக கூட்டணியில். அதில் வந்து கோயமுத்தூர், திருநெல்வேலி, கரூர் அப்படின்னு மூன்று தொகுதியில் வந்து பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து அதிமுகவுக்கு கள்ளக்குறிச்சி, தஞ்சாவூரில் வெற்றி வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். அதேமாதிரி மற்ற தொகுதியில் முப்பத்தாறு தொகுதியிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. கருத்து கணிப்பாக வந்து பார்க்கப்படுது. சரியா? தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு இவங்க தான் எடுப்பாங்க. அது நம்ம நம்மளும் அதை அலசி ஆராய்ந்து முடிவுகளை வந்து ஆராய்ப்போம். அது வரைக்கும் பெட்டிக்குள் இருக்கும் ரகசியம் ரகசியமாக இருக்கட்டும், ரகசியமாக இருக்கட்டும். ஜூன் நாலாம் தேதி முடிவுகளை நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். அதுக்கு வரைக்கும் நம்ம அரசியல் தொடர்ந்து பேசலாம். எளிய முறையில் அரசியலை பேசுவோம். நானும் நீங்களும் உங்களுடன் நானும் தொடர்ந்து அரசியல் பேசுவோம். உங்கள் பேனாக்காரன். நன்றி.